திருப்பூர் பக்கமாக ஒரு பயணம் பண்ணோம். நான், பேராசிரியர் சாலமன் பாப்பையா, எங்கள் குழுவினர். மெட்டடார் வேனுன்னு ஒரு வேன் இருந்தது அந்த காலத்தில். உங்களுக்கெல்லாம் யாருக்காவது தெரியுமான்னு தெரியல. ஏசியெல்லாம் இருக்காது, நீளமாக ஒரு இந்த நாய் பிடிக்கிற வேன் மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல வாகனம் அது, அருமையான வாகனம். அதில் தான் நாங்கள் 7 பேர் போவோம். அப்போது 4 வழிச்சாலை இதெல்லாம் கிடையாது, பெரும்பாலும் கிராம சாலைகள் தான் அதிகம் உண்டு. திருப்பூர் பக்கம் ஏதோ ஒரு ஊருக்கு போனோம். போகும்போது நாங்கள் சாப்பாடு கட்டி வச்சுருந்தோம். எங்களோட தாக்கு சுப்பிரமணியன் ஒரு பெரிய பேச்சாளர் இருந்தார். எனக்கு தென்காசிக்கு வரும்போதெல்லாம் 2 பேர் பேச்சாளர்கள் நினைவு இருக்கும். பேராசிரியர் ராமச்சந்திரன் இங்கே இருக்கிறார், ரொம்ப அருமையான பேச்சாளர். நான் அவங்க வீட்டுக்கு பல முறை வந்து அவங்க வீட்டில் சாப்பிட்ருக்கிறேன். அவர் இந்த ஊருக்காரர். அப்புறம் ராம சவுந்தரவல்லின்னு ஒரு பேச்சாளர் இருக்கிறாங்க, அவங்களும் மிகச்சிறந்த பேச்சாளர். இங்கே இருக்கிற கல்லூரியில் அவங்க பணியாற்றினாங்க. இந்த 2 பேரும் எங்களை இந்த ஊருக்கு நிறைய கூப்பிட்ருக்குறாங்க. அவங்க ஆதரவில் தென்காசிக்கு நாங்கள் நிறைய வந்திருக்கிறோம். இந்த கதையை மட்டும் சுருக்கமாக சொல்லிடுறேன். அப்போது எங்கள் கையில் புளி சாதம், தயிர் சாதம், அப்புறம் அதுக்கான கூட்டு இதெல்லாம் இருக்குது, பேப்பர் பிளேட் இருக்குது. நல்ல உணவு வச்சு சாப்பிட ஒரு இடம் வேணும். அப்போது காரில் அது போய்கிட்டு இருக்கும்போதே ஒரு சின்ன தோட்டம் மாதிரி தெரிஞ்சது. ஒரு பம்பு செட் இருக்குது, ஒரு சின்ன குடிசை வீடு இருக்குது. ஆனால் தரையெல்லாம் நல்லா சுத்தமாக மெழுகுன மாதிரி இருக்குது. முன்னாடி கைத்து கட்டில் போட்டு ஒரு கணவனும் மனைவியும் உட்காந்துருந்தாங்க. எனக்கு இன்னும் அந்த காட்சி நினைவில் இருக்குது. அந்த இடத்துல கிட்ட போனோடனே நாங்கள் வண்டியை ரிவர்ஸில் வந்து ஒருத்தர் போய் கேட்டார், ஏம்மா நாங்கள் எல்லோரும் பேராசிரியர்கள், இப்போ அவங்களுக்கு இந்த சாலமன் பாப்பையா அதெல்லாம் தெரியாது, ஏன்னா அப்போ டிவி அதிகம் வராத காலம். இங்கே உட்காந்து சாப்பிடணும், ஒரு இடம் வேணும், ஏன்னா இங்கே தண்ணி ஓடுது, கை கழுவிக்குவோம் அப்படின்னு. ஐயா வாங்கய்யா, இங்கே யாராக இருந்தா என்னய்யா, இடம் தானேயா கேட்குறீங்க, வாங்கய்யா உட்காருங்கய்யா அப்படின்னு அந்த இடத்துல அந்த திண்டில் இங்கே எல்லாரையும் உட்கார வச்சாங்க. நாங்கள் மொத்தம் 3 ஆண்கள், 4 ஆண்கள் 3 பெண்கள், 7 பேர். நல்ல சாப்பாடு நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம். அவங்க 2 பேரும் தள்ளி தான் உட்காந்துருந்தாங்க. ஒரு மரியாதை கூட சாப்பிடுங்கன்னு நாங்கள் சொல்லலை. நாங்கள்லாம் படித்தவங்க, அப்படித்தானே இருப்போம் இல்லையா? அதனால் ஒன்று கூட சொல்லலை. அவங்க 2 பேரும் அமைதியாக உட்காந்துருந்தாங்க. சாப்பிட்டு முடித்த பிறகு இந்த புளி சாதத்தில் ஒரு சின்ன போர்ஷன், அந்த கால் டப்பாவுக்கு கிட்ட தயிர் சாதத்தில் கொஞ்சம் மீந்து இருந்தது. சுண்டல் வச்சுருந்தோம், நம்ம கொண்ட கடலை சுண்டல், அது கொஞ்சம் மீந்து இருந்தது. இப்போது எங்களில் இருக்கிற பேச்சாளர்களில் ஒரு பெண் பேச்சாளர் சொன்னாங்க, இது இனிமேல் நம்ம சாப்பிட போகிறதில்ல, இவங்களுக்கு கொடுத்துடலாமா அப்படின்னு. ஒருத்தருக்கு கொடுக்கணும்னா என்ன செஞ்சுருக்கணும்?
நாங்கள் படித்தவங்க அப்படி தானே இருப்போம் இல்லையா? அதனால் கொடுக்கலாமான்னு. அதில் இன்னொருத்தவங்க சொன்னாங்க, கொடுத்தா வாங்குறாங்களோ என்னமோ, தப்பாக பேசிட்டாங்கன்னா நீங்கள் சாப்பிட்டுட்டு ஏன் கொடுக்குறீங்கட்டாங்கன்னா என்ன. அதனால் பயந்து பயந்து கிட்ட போய் கேட்டோம், கொஞ்சம் சாப்பாடு இருக்குது வாங்கிக்கிறீங்களான்னு. அந்த அம்மா, அதனால் என்னங்கய்யா, எதுவும் வீணாக போகக்கூடாது, நாங்கள் விவசாயம் பண்ணுறவங்க, ஒன்றும் கூட வீணாக போகக்கூடாது அப்படின்னு போய் ஒரு சின்ன தட்டை எடுத்துகிட்டு வந்து இந்த தயிர் சாதத்தையும் இதை எல்லாத்தையும் அதில் வாங்கிக்கிட்டு உள்ளே போனாங்க. நாங்கள் ரொம்ப நிறைவு, அப்பாடா பெரிய தர்மம் பண்ணிட்டோம், இதை விட தர்மம் உலகத்தில் கிடையவே கிடையாதுன்னு வண்டிக்கு போகலான்னு பார்த்தோம். அந்த அம்மா, ஐயா எல்லாரும் ஒரு நிமிஷம் நில்லுங்க ஐயா. நாங்கள் என்னடா இந்த அம்மா ஏதோ கேட்க கேட்க போதாக்கும்னு நினச்சான். உள்ளே போய் ஒரு வெண்ணெய் சட்டின்னு சொல்லுவாங்கல்ல, சட்டி நிறைய மோர் கொண்டாந்து வச்சாங்க, தள தளன்னு. அதை வச்சுட்டு சொன்னாங்க, புளிச்சாதம் சாப்பிட்ருப்பீங்க, நெஞ்சு கரிக்கும், இது பசுமோர், மனசார குடிங்க, குடிச்சிட்டு போங்க ஐயா அப்படின்னாங்க. நாங்கள் மீந்ததை கொடுத்தோம், அவர்கள் முழுமையை தந்தார். நாங்களாம் படித்தவங்க, ஆனால் அவங்க படிக்காத விவசாயிகள். பார்க்கிற தோற்றத்தில் ஒரு சட்டை போடாத ஒரு மனிதர், ஒரு கிழிந்த ஒரு சேலையோட ஒரு பெண், தோற்றத்தை பார்த்தால் உருவு கண்டு சாதாரணம்னு நினைக்கணும். நாங்கெல்லாம் ஜிலு ஜிலுன்ற ட்ரெஸ்ஸு. நாங்கள் இருந்த உயரத்தை விட 1000 மடங்கு உயரத்தில் அவர்கள் நின்றார்கள் என்றால், உருவு கண்டு எல்லாமை வேண்டும், உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உலகு என்று, அச்சாணி அன்னார் உடைத்து என்று திருவள்ளுவர் சொன்னது நினைவில் கொள்க. சரிங்களா? இன்னும் ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கலாமா இல்லை முடிச்சிடலாமா? ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நிறைய நேரமா அப்புறம் இந்த அவங்க ரெண்டு பேரும் என்னைய திட்டுவாங்க. ஆங்கிலத்தில் லிட்டில் திங்ஸ் are so இம்பார்ட்டன்ட்னு ஒரு வரி நான் படிக்கிற காலத்தில் இருந்தது. லிட்டில் திங்ஸ்னு ஒரு கட்டுரையே இருந்தது. எந்த இடத்துலையும் சின்ன சின்ன விஷயங்கள் முக்கியமானது. உயர பறக்கிற விமானம் எத்தனை பெரியது, 500 பேர் 600 பேர் ஏற்றிட்டு போகிறாங்க. ஆனால் ஒரே ஒரு ஸ்க்ரூ சரியில்லைன்னா இந்த விமானம் என்ன ஆகும்? ஒன்றும் இல்லாமல் போகும். துணூண்டு ஸ்க்ரூ தானே, இது என்ன பெருசு அப்படின்னு எதையும் நினச்சிட முடியாது. சாதாரணமானவன் தானே, இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு யாரையும் எதிரியாக்கிறாதீங்க.
உங்கள் எல்லார்ட்டையும் பணிவாக கேட்குறேன், வாழ்க்கையில் நாம் சந்திக்கிறது அபூர்வம். ஒவ்வொரு முறை சந்திக்கிற போதும் ஒரு மனிதனை விட்டு விலகி போகும்போது புன்முறுவலோடு விலகி செல்லுங்கள். கோபத்தோடு ஆத்திரத்தோடு சண்டையோடு போகவே போகாதீர்கள். நம்ம பாதி நேரம் சண்டை போடுறோம், அலுவலகத்தில் சண்டை போடுறோம், வேலை பார்க்குறவன்ட்டு சண்டை போடுறோம், பக்கத்து வீட்டுக்காரன் குப்பை கொட்டினா சண்டை போடுறோம், சொந்தக்காரன் பத்திரிக்கை கொடுத்தாலும் சண்டை போடுறோம், கொடுக்கலைனாலும் சண்டை போடுறோம், கல்யாண வீட்டில் போய் கவனிக்கலைன்னு சண்டை போடுறோம். ஆனால் எல்லாரும் ஏதோ ஒரு நேரம் நமக்கு உதவுவாங்க. யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காதுன்னு கம்பராமாயணத்தில் ஒரு வரி இருக்கு. யார்கிட்டையும் நீங்கள் பகை வச்சுக்கலைன்னா சண்டையே இருக்காது, ஆனால் புகழ் நிற்கும். இன்னைக்கு நடக்குது பாருங்க, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும், இந்த பக்கம் இஸ்ரேல் பக்கத்து நாடு ஈரானோடு சண்டை போடுது. அதனால பூமி பற்றி எரிகிறது. ஒரு காலத்தில் இப்படி தான் மழை பெய்யும்னு தெரியும் நமக்கு. ஆனால் ஓர் ஆண்டு பெய்கிற மழை ஒரு மணி நேரத்தில் பெய்து ஊர்களை கெடுக்கிறது. இருக்கா இல்லையா? இவ்வளவுக்கு காரணம் என்ன? மனிதன் இந்த மண்ணை மதிக்காமல் சுரண்ட ஆரம்பித்ததன் விளைவுதான் இயற்கை மனிதனுக்கு எதிராக போய்கொண்டிருக்கிறது. அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொருவர் மனதிலும் எழுகிற ஒரு நெருப்பு பொறி போன்ற சிந்தனை புதிய மாற்றங்களை கண்டுபிடிக்கும். யாராவது ஏடிஎம்ல பணம் எடுத்திருக்கீங்களா? அது உங்க ரூபாய. இப்போ ஏடிஎம்ல நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்துருச்சு. ஏடிஎம்ல ஒரு கார்டை நுழைக்கிறோம், ஒரு நம்பர் அடிக்கிறோம், அடித்தோடனே ஓகே சர்ன்னு ஒரு சவுண்டு வருது, எண்ணிடுறோம். சில சமயம் கார்டு வரமாட்டேங்குது. நான் எங்கள் வீட்டுக்கிட்ட ஏடிஎம் வந்தப்போ ரொம்ப முன்னாடி, நான் சொல்கிறது 96, 97, 98ன்னு நினைக்கிறேன். அப்போ தான் இந்த ஏடிஎம் கொண்டு வந்தாங்க. எங்கள் ஏரியாக்காரங்க கொஞ்சம் மோட்டா ஆளுங்க மதுரையில். உள்ளே போயிட்டான் ஒரு ஆள். உள்ளே போகிறதுக்கு கதவு திறந்து போயிடலாம், லாக் ஆகிடும் அது. ஐயா வணக்கம். வெளியே வரணும்னா அங்கே ஒரு பட்டனை அழுத்தணும். வெளியே வரணும்னா ஒரு பட்டனை அழுத்தினா கதவு திறக்கும். ஆனால் அந்த ஆளுக்கு அது தெரியாது. அவர் உள்ளே இருந்து வெளியே இருக்கிறவனுக்கு கை காட்டுறார், மாப்பிள்ளை கதவு திறக்க மாட்டேங்கிறா, காசு வந்துருச்சு, கதவு திறக்க மாட்டேங்குது. அங்கே ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக கதவு திறக்கும். அந்த ஆளுக்கு அது தெரியலை. கடைசியில் மச்சானும் மாப்பிள்ளையும் ஒன்று சேர்ந்து கதவை பிச்சுட்டாங்க.
பேங்க் பக்கத்தில் தான், கரூர் வைசியா பேங்க்கு. அவங்க ஓடி வந்து ஏறக்குறைய 10,000 ரூபா தண்டம் போட்டாங்க அவங்களுக்கு. அப்படின்னா ஏடிஎம்ல முரட்டுத்தனமாக என்ன செய்ய தெரியும், சில நேரம் அமைஞ்சு போகும், நம்ம கார்டு உள்ளே போய் சொருகிக்கிறோம் வராது. அப்புறம் சில சமயம் அக்கௌண்ட்டு டெபிட் ஆகிடும், காசு வராது. அது இந்த டீச்சர்மார்கள்லாம் சம்பளத்தை எடுக்கிறதுக்கு படுற பாடு. அதில் இப்போ பூரா அத்தனையும் என்ன ஒரு ஒரு அப்லோடு பண்ணணுமாம்ல டேபில், சொல்லி கொடுக்குறத விட அப்லோடு தான் ஜாஸ்தியாக இருக்குன்னு பல டீச்சர் கண்ணீர் வடிக்குது. சார் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறத விட அப்லோடு பண்ண எங்களுக்கு சொல்லி கொடுங்க சார். இது மாதிரி நிறைய வேடிக்கை இருக்குது. ஆனால் இந்த ஏடிஎம் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்றதுக்கு ஒரு சின்ன உண்மை கதை இது. ஜோன் ஷெப்பர்ட் பேரன் ஒருத்தன் லண்டனில் இருந்திருக்கான். ஜோன் ஷெப்பர்ட் பேரன் அந்த ஆள் ஒரு நாள் தன் மனைவியினுடைய பிறந்த நாளைக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறார். கையில் கொஞ்சம் காசு தான் இருந்தது. வேகமாக போய் பேங்க்கில் நின்று க்யூவில் நின்று பணம் எடுக்கலாம், பவுண்ட் ஸ்டெர்லிங் தான் அவங்க நாட்டு பணம், எடுக்கலாம்னு க்யூவில் நின்றுருக்கிறார். சில சமயம் பேங்க்கில் டைம் பார்த்து கதவை மூடிடுவாங்க. இவன் கெட்ட நேரம் இவர் போய் க்யூவில் நின்று இவர் போகிறதுக்குள்ளே 5 மணியோ 4 மணியோ ஆயிடுச்சு, அவன் மூடிட்டான். இப்போது கையில் காசு கிடையாது. $1 $2 அல்லது 1 பவுண்ட் 2 பவுண்ட் தான் இருக்குது. ஒய்ஃபுக்கு பிறந்த நாள், சும்மா போனோம்னா என்ன மரியாதை கிடைக்கும்? பொருள் வாங்கிட்டு போனாலே கம்மியாக தான் கிடைக்கும். வாங்காமலே போனால் அந்த அம்மா என்ன நினைக்கும், நான்லாம் ஏன் பிறந்தேன், ஏன் உங்களை கல்யாணம் பண்ணேன், இதெல்லாம் என் தலையெழுத்து சொல்லுமா சொல்லாதா? இந்த ஊர் லாங்குவேஜில் இல்லை அந்த ஊர் லாங்குவேஜில் எதுவும் சொல்லியிருக்கோம். அதனால் அந்த ஆள் யோசிச்சு பார்த்தான், என்னமாவது ஒன்றை வாங்கிட்டு போய் உன் பிறந்த நாளை நான் நினச்சேன்னு அவளுக்கு சொல்லணுமேன்ட்டு அந்த ஊரில் சாக்லேட் வெண்டிங் மிஷின் இருந்திருக்கு. அதாவது ஒரு ரூபா நோட்டை போட்டால் ஒரு 2 சாக்லேட் வரும், அது அப்போ இருந்திருக்கு. அதை போய் போட்டு 2 சாக்லேட் கையில் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டான். போய் அந்த அம்மாவை கொடுத்து சமாதானம் பண்ணிட்டான். அப்போ அந்த ஆள் யோசிச்சு பார்த்துருக்கான், காசு போட்டால் சாக்லேட் வருது, ஆனால் இதுக்கு பதிலாக காசே வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன யோசனையில் வந்தது தான் ஏடிஎம் மிஷின் உலகம் முழுக்க. என்ன 8 மணி ஆச்சு, முடிச்சிடலாமா? உங்களுக்கு ஏன்னா நேரம். இன்னும் ஒரே ஒரு செய்தி சொல்லி நிறைவு செய்கிறேன்.
ரொம்ப நல்ல பாட்டு நிறைய இருக்குது. பேசினா அப்புறம் பெரியவங்க அவங்க பாவம், அவங்க நேரத்தை நான் எடுத்துக்கக்கூடாது. மடல் பெரிது தாழை மகிழ் இனிது கந்தம் உடல் சிறியர் என்றிருக்க வேண்டாம். கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது, அதன் அருகே சிற்றூரல் உண்ணீரும் ஆகிவிடும் அப்படின்னு ஒரு பழைய பாட்டு இருக்கு. ஔவையார் பாட்டுன்னு நினைக்கிறேன். இந்த பாட்டு யாருக்காவது புரிஞ்சுதா? புரியலைனாலும் பரவாயில்ல. தாழை இருக்கே, அது மடல், அது ஒரு பூ. தாழம்பூவினுடைய மடல் ரொம்ப பெரியது. ஆனால் அதன் வாசனை எல்லாருக்கும் விருப்பமாக இருக்காது. ஆனால் மகிழம்பூ உருவத்தில் சிறியது, அதன் வாசனை எல்லாருக்கும் உகந்ததாக இருக்கும். கடல் பெரிது, அவ்வளவு பெரிய தண்ணி, அவ்வளவு பெரிய கடல். இந்த பூமியில் 3/2 பங்கு கடல் தான். ஆனால் மண்ணீரும் ஆகாது, துவைக்க கொள்ளக்கூட அந்த தண்ணி உதவாது. அதன் அருகே சிற்றூரல், துணூண்டு ஒரு ஊத்து, சின்னது தான், அதுதான் குடிநீராக ஆகிவிடும். அப்படின்னா தோற்றத்தை கண்டு வியக்கவும் கூடாது, இகழவும் கூடாது. மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனிலும் இளமே. கணியன் பூங்குன்றன். ரொம்ப பெரிய ஆள்னு புகழாதீங்க. மேடையில் வச்சுட்டு புகழ்றதுன்றது நம்ம நாட்டினுடைய இப்போ ராஜா இருக்கிறார், அவரை மாதிரி யாருமே இல்லை, உலகத்திலேயே சிறந்த நடுவர், உலகத்திலேயே சிறந்த, இந்த மாதிரி பேசியே ஒப்பேத்துறது. உண்மையில சொல்றேன், அனாவசியமான புகழுரைகளை விட யார் ஒருவர் விமர்சிக்கிறாரோ அவரை நட்பு கொள்ளுங்கள், அப்போதுதான் நீங்கள் வாழ்க்கையில் உயர முடியும். ஒரு அருமையான குறள் இருக்கு, நான் ஏற்கனவே இதை சொல்லிட்டேன். செவி கைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகுன்னு ஒரு குறள் இருக்கு. ஒரு அரசன் பக்கத்துல இருந்து காது புளிச்சு போகிற அளவு அவரை பத்தி இது சரியில்லை அது சரியில்லைன்னு குறை சொல்றதை கேட்கிறான் பாருங்க, அந்த அரசன் கீழ்தான் இந்த உலகம் மிகச் சிறப்பாக வாழும். ஆனால் நம்ம யார்கிட்டயாவது போய் ஏதாவது சொல்ல முடியுமா? சொன்னால் தூக்கி போட்டுருவாங்க. அது வேற இருக்கு. ஒரே ஒரு நிறைவாக ஒரு செய்தி, நான் நிறைய இருக்குது, ஆனால் என்னுடைய அவங்க ரெண்டு பேரும் பெருந்தன்மையாக என்னைய பேச அனுமதிச்சாங்க. திரு கண்மணி ராஜா அவர்களும் உதயசங்கர் அவர்களும் ரொம்ப பெருந்தன்மையாக, அவங்கள நான் இன்றைக்கி தான் சந்திக்கிறேன். இவ்வளவு அன்பாக அவங்க, நீங்கள் முன்னாடி பேசிட்டு போங்க சார், நாங்கள் பார்த்துக்கிறோம் நாங்கள். அவங்க ரெண்டு பேருக்கும் மீண்டும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கை என்பது நீண்ட பயணம். நாங்கள் நிறைய பயணம் பண்ணியிருக்கோம்.
தொலைக்காட்சிகள் எல்லாம் அதிகம் பிரபலமாகாத காலத்தில் ஒரு முறை என்னங்க ஐயா சிவாஜி படமா? அதை பார்த்துடுங்க, ராத்திரி போய் யூடியூப்பில் பாருங்க. இல்லை, அவருக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். திருப்பூர் பக்கமாக ஒரு பயணம் பண்ணோம். நான், பேராசிரியர் சாலமன் பாப்பையா, எங்கள் குழுவினர். மெட்டடார் வேனுன்னு ஒரு வேன் இருந்தது அந்த காலத்தில். உங்களுக்கெல்லாம் யாருக்காவது தெரியுமான்னு தெரியல. ஏசியெல்லாம் இருக்காது, நீளமாக ஒரு இந்த நாய் பிடிக்கிற வேன் மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல வாகனம் அது, அருமையான வாகனம். அதில் தான் நாங்கள் 7 பேர் போவோம். அப்போது 4 வழிச்சாலை இதெல்லாம் கிடையாது, பெரும்பாலும் கிராம சாலைகள் தான் அதிகம் உண்டு. திருப்பூர் பக்கம் ஏதோ ஒரு ஊருக்கு போனோம். போகும்போது நாங்கள் சாப்பாடு கட்டி வச்சுருந்தோம். எங்களோட தாக்கு சுப்பிரமணியன் ஒரு பெரிய பேச்சாளர் இருந்தார். எனக்கு தென்காசிக்கு வரும்போதெல்லாம் 2 பேர் பேச்சாளர்கள் நினைவு இருக்கும். பேராசிரியர் ராமச்சந்திரன் இங்கே இருக்கிறார், ரொம்ப அருமையான பேச்சாளர். நான் அவங்க வீட்டுக்கு பல முறை வந்து அவங்க வீட்டில் சாப்பிட்ருக்கிறேன். அவர் இந்த ஊருக்காரர். அப்புறம் ராம சவுந்தரவல்லின்னு ஒரு பேச்சாளர் இருக்கிறாங்க, அவங்களும் மிகச்சிறந்த பேச்சாளர். இங்கே இருக்கிற கல்லூரியில் அவங்க பணியாற்றினாங்க. இந்த 2 பேரும் எங்களை இந்த ஊருக்கு நிறைய கூப்பிட்டுருக்குறாங்க. அவங்க ஆதரவில் தென்காசிக்கு நாங்கள் நிறைய வந்திருக்கிறோம். இந்த கதையை மட்டும் சுருக்கமாக சொல்லிடுறேன். அப்போது எங்கள் கையில் புளி சாதம், தயிர் சாதம், அப்புறம் அதுக்கான கூட்டு இதெல்லாம் இருக்குது, பேப்பர் பிளேட் இருக்குது, நல்ல உணவு வச்சு சாப்பிட ஒரு இடம் வேணும். அப்போது காரில் அது போய்கிட்டு இருக்கும்போதே ஒரு சின்ன தோட்டம் மாதிரி தெரிஞ்சது. ஒரு பம்பு செட் இருக்குது, ஒரு சின்ன குடிசை வீடு இருக்குது. ஆனால் தரையெல்லாம் நல்லா சுத்தமாக மெழுகுன மாதிரி இருக்குது. முன்னாடி கைத்து கட்டில் போட்டு ஒரு கணவனும் மனைவியும் உட்காந்துருந்தாங்க. எனக்கு இன்னும் அந்த காட்சி நினைவில் இருக்குது. அந்த இடத்துல கிட்ட போனோடனே நாங்கள் வண்டியை ரிவர்ஸில் வந்து ஒருத்தர் போய் கேட்டார், ஏம்மா நாங்கள் எல்லோரும் பேராசிரியர்கள், இப்போ அவங்களுக்கு இந்த சாலமன் பாப்பையா அதெல்லாம் தெரியாது, ஏன்னா அப்போ டிவி அதிகம் வராத காலம். இங்கே உட்காந்து சாப்பிடணும், ஒரு இடம் வேணும், ஏன்னா இங்கே தண்ணி ஓடுது, கை கழுவிக்குவோம் அப்படின்னு. ஐயா வாங்கய்யா, இங்கே யாராக இருந்தா என்னய்யா, இடம் தானேயா கேட்குறீங்க, வாங்கய்யா உட்காருங்கய்யா அப்படின்னு அந்த இடத்துல அந்த திண்டில் இங்கே எல்லாரையும் உட்கார வச்சாங்க. நாங்கள் மொத்தம் 3 ஆண்கள், 4 ஆண்கள் 3 பெண்கள், 7 பேர். நல்ல சாப்பாடு நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம். அவங்க 2 பேரும் தள்ளி தான் உட்காந்துருந்தாங்க. ஒரு மரியாதை கூட சாப்பிடுங்கன்னு நாங்கள் சொல்லலை. நாங்கள்லாம் படித்தவங்க, அப்படித்தானே இருப்போம் இல்லையா? அதனால் ஒன்று கூட சொல்லலை. அவங்க 2 பேரும் அமைதியாக உட்காந்துருந்தாங்க. சாப்பிட்டு முடித்த பிறகு இந்த புளி சாதத்தில் ஒரு சின்ன போர்ஷன், அந்த கால் டப்பாவுக்கு கிட்ட தயிர் சாதத்தில் கொஞ்சம் மீந்து இருந்தது. சுண்டல் வச்சுருந்தோம், நம்ம கொண்ட கடலை சுண்டல், அது கொஞ்சம் மீந்து இருந்தது. இப்போது எங்களில் இருக்கிற பேச்சாளர்களில் ஒரு பெண் பேச்சாளர் சொன்னாங்க, இது இனிமேல் நம்ம சாப்பிட போகிறதில்ல, இவங்களுக்கு கொடுத்துடலாமா அப்படின்னு. ஒருத்தருக்கு கொடுக்கணும்னா என்ன செஞ்சுருக்கணும்? நாங்கள் படித்தவங்க அப்படி தானே இருப்போம் இல்லையா? அதனால் கொடுக்கலாமான்னு. அதில் இன்னொருத்தவங்க சொன்னாங்க, கொடுத்தா வாங்குறாங்களோ என்னமோ, தப்பாக பேசிட்டாங்கன்னா நீங்கள் சாப்பிட்டுட்டு ஏன் கொடுக்குறீங்கட்டாங்கன்னா என்ன. அதனால் பயந்து பயந்து கிட்ட போய் கேட்டோம், கொஞ்சம் சாப்பாடு இருக்குது வாங்கிக்கிறீங்களான்னு. அந்த அம்மா, அதனால் என்னங்கய்யா, எதுவும் வீணாக போகக்கூடாது, நாங்கள் விவசாயம் பண்ணுறவங்க, ஒன்றும் கூட வீணாக போகக்கூடாது அப்படின்னு. போய் ஒரு சின்ன தட்டை எடுத்துகிட்டு வந்து இந்த தயிர் சாதத்தையும் இதை எல்லாத்தையும் அதில் வாங்கிக்கிட்டு உள்ளே போனாங்க. நாங்கள் ரொம்ப நிறைவு, அப்பாடா பெரிய தர்மம் பண்ணிட்டோம், இதை விட தர்மம் உலகத்தில் கிடையவே கிடையாதுன்னு வண்டிக்கு போகலான்னு பார்த்தோம். அந்த அம்மா, ஐயா எல்லாரும் ஒரு நிமிஷம் நில்லுங்க ஐயா. நாங்கள் என்னடா இந்த அம்மா ஏதோ கேட்க கேட்க போதாக்கும்னு நினச்சான். உள்ளே போய் ஒரு வெண்ணெய் சட்டின்னு சொல்லுவாங்கள்ல, சட்டி நிறைய மோர் கொண்டாந்து வச்சாங்க, தள தளன்னு. அதை வச்சுட்டு சொன்னாங்க, புளிச்சாதம் சாப்பிட்ருப்பீங்க, நெஞ்சு கரிக்கும், இது பசுமோர், மனசார குடிங்க, குடிச்சிட்டு போங்க ஐயா அப்படின்னாங்க. நாங்கள் மீந்ததை கொடுத்தோம், அவர்கள் முழுமையை தந்தார். நாங்களாம் படித்தவங்க, ஆனால் அவங்க படிக்காத விவசாயிகள். பார்க்கிற தோற்றத்தில் ஒரு சட்டை போடாத ஒரு மனிதர், ஒரு கிழிந்த ஒரு சேலையோட ஒரு பெண், தோற்றத்தை பார்த்தால் உருவு கண்டு சாதாரணம்னு நினைக்கணும். நாங்கெல்லாம் ஜிலு ஜிலுன்ற ட்ரெஸ்ஸு. நாங்கள் இருந்த உயரத்தை விட 1000 மடங்கு உயரத்தில் அவர்கள் நின்றார்கள் என்றால், உருவு கண்டு எல்லாமை வேண்டும், உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உலகு என்று, அச்சாணி அன்னார் உடைத்து என்று திருவள்ளுவர் சொன்னது நினைவில் கொள்க. யாரையும் இப்போ இந்த வேலை பார்க்குறான் அந்த வேலை பார்க்குறான்னு அற்பமாக நினைக்காதீங்க. எல்லாரும் மனிதர்களே. மனிதம் மட்டும்தான் உலகில் ஜெயிக்கும், மனிதம்தான் முக்கியம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன்.
கல்லாதான் ஒட்பங் கழியனன் ராயினுங் கொள்ளார் அறிவுடை யார் முயுவ விளக்க உரை.
நன்றி.
கல்லாதவனுடைய அறிவுடைய ஒருக்கால் மிக நன்றாக இருந்தாலும் அறிவுடையோர் அதனை அறிவின் பகுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படித்தவர் முன் பேசினால் படிக்காதவரின் பெருமை குறைந்து போகும். கலைஞர் விளக்க உரை. கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கல்லாதான் ஒட்பங் கழியனன் ராயினுங் கொள்ளார் அறிவுடை யார் முயுவ விளக்க உரை. கல்லாதவனுடைய அறிவுடைய ஒருக்கால் மிக நன்றாக இருந்தாலும் அறிவுடையோர் அதனை அறிவின் பகுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. படித்தவர் முன் பேசினால் படிக்காதவரின் பெருமை குறைந்து போகும். கலைஞர் விளக்க உரை. கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கல்லாதான் ஒட்பங் கழியனன் ராயினுங் கொள்ளார் அறிவுடை யார் முயுவ விளக்க உரை. கல்லாதவனுடைய அறிவுடைய ஒருக்கால் மிக நன்றாக இருந்தாலும் அறிவுடையோர் அதனை அறிவின் பகுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படித்தவர் முன் பேசினால் படிக்காதவரின் பெருமை குறைந்து போகும். கலைஞர் விளக்க உரை. கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கல்லாதான் ஒட்பங் கழியனன் ராயினுங் கொள்ளார் அறிவுடை யார் முயுவ விளக்க உரை. கல்லாதவனுடைய அறிவுடைய ஒருக்கால் மிக நன்றாக இருந்தாலும் அறிவுடையோர் அதனை அறிவின் பகுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படித்தவர் முன் பேசினால் படிக்காதவரின் பெருமை குறைந்து போகும். கலைஞர் விளக்க உரை. கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கல்லாதான் ஒட்பங் கழியனன் ராயினுங் கொள்ளார் அறிவுடை யார் முயுவ விளக்க உரை. கல்லாதவனுடைய அறிவுடைய ஒருக்கால் மிக நன்றாக இருந்தாலும் அறிவுடையோர் அதனை அறிவின் பகுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படித்தவர் முன் பேசினால் படிக்காதவரின் பெருமை குறைந்து போகும். கலைஞர் விளக்க உரை. கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கல்லாதான் ஒட்பங் கழியனன் ராயினுங் கொள்ளார் அறிவுடை யார் முயுவ விளக்க உரை. கல்லாதவனுடைய அறிவுடைய ஒருக்கால் மிக நன்றாக இருந்தாலும் அறிவுடையோர் அதனை அறிவின் பகுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படித்தவர் முன் பேசினால் படிக்காதவரின் பெருமை குறைந்து போகும். கலைஞர் விளக்க உரை. கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கல்லாதான் ஒட்பங் கழியனன் ராயினுங் கொள்ளார் அறிவுடை யார் முயுவ விளக்க உரை. கல்லாதவனுடைய அறிவுடைய ஒருக்கால் மிக நன்றாக இருந்தாலும் அறிவுடையோர் அதனை அறிவின் பகுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படித்தவர் முன் பேசினால் படிக்காதவரின் பெருமை குறைந்து போகும். கலைஞர் விளக்க உரை. கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கல்லாதான் ஒட்பங் கழியனன் ராயினுங் கொள்ளார் அறிவுடை யார் முயுவ விளக்க உரை. கல்லாதவனுடைய அறிவுடைய ஒருக்கால் மிக நன்றாக இருந்தாலும் அறிவுடையோர் அதனை அறிவின் பகுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. படித்தவர் முன் பேசினால் படிக்காதவரின் பெருமை குறைந்து போகும். கலைஞர் விளக்க உரை. கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கல்லாதான் ஒட்பங் கழியனன் ராயினுங் கொள்ளார் அறிவுடை யார் முயுவ விளக்க உரை. கல்லாதவனுடைய அறிவுடைய ஒருக்கால் மிக நன்றாக இருந்தாலும் அறிவுடையோர் அதனை அறிவின் பகுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படித்தவர் முன் பேசினால் படிக்காதவரின் பெருமை குறைந்து போகும். கலைஞர் விளக்க உரை. கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கல்லாதான் ஒட்பங் கழியனன் ராயினுங் கொள்ளார் அறிவுடை யார் முயுவ விளக்க உரை. கல்லாதவனுடைய அறிவுடைய ஒருக்கால் மிக நன்றாக இருந்தாலும் அறிவுடையோர் அதனை அறிவின் பகுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படித்தவர் முன் பேசினால் படிக்காதவரின் பெருமை குறைந்து போகும். கலைஞர் விளக்க உரை. கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள்.